அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் ஜூலை மாத பயிற்சி திட்டத்தை பற்றி உங்க கூட பகிர்ந்துக்கிறது தான் இந்த அறிமுக காணொலி. ஜூலை மாதம் மிக மிக சுருக்கமாக நம்ம கொண்டு வந்துட்டோம். ஜூலை மாதத்தில் மொத்தமாக 5 ஒரு நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. நம்ம ஜூன் மாதத்தில் என்ன பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி தான். ஆனால் நாட்கள் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கு. முதல் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை துவங்குது 4ஆம் தேதி. அதுக்கு பிறகு 10ஆம் தேதி அது வந்து வியாழக்கிழமை. அதுக்கு அடுத்து 15ஆம் தேதி அது வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை. அதற்கு அடுத்த 2 வாரங்களும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை நடக்குது. 23, 30ஆம் தேதி நடக்குது. ஸோ இதுதான் இடையில என்னுடைய கொஞ்சம் பயணம் அங்கே இருக்கிறதுனால இந்த தேதிகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை தவிர்த்து ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ரெக்கார்டட் கோர்ஸாக கொண்டு வர போகிறோம். அதை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். 1 நாள், 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் ரெக்கார்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. விரைவில் அது கோர்சஸாக உங்களுக்கு கிடைக்கும். ஜூலை மாதத்துக்கு இதுதான் திட்டம். நம்ம மேலும் பல்வேறு தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். இது குறித்து ஏதாவது கேள்விகள் இருக்குது, இல்லை நீங்கள் இதை பற்றி அறிந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம மைடெக் அகாடமியில் அங்கே நம்மளோட இணைய பக்கத்தில் வந்து தொடர்பு கொண்டு கேட்கலாம். இல்லாட்டி நம்மளோட வாட்ஸ்அப் எண்ணும் உங்கள்கிட்ட இருக்குது, அதை பயன்படுத்தி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். விரைவில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.